அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சரித்திரத்தை இல்ல அல்லாஹ் அங்க சொல்கிறான், பல சரித்திரங்களை சொல்கின்றான். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றில் போட்ட சரித்திரம், அவர்களுக்கு மோசடி செய்தது, துரோகம் செய்தது, மற்றும் அவர்களுடைய பெற்றோர்களின் சம்பவங்கள், அங்கே சிறையிலே நடந்த காட்சிகள், சிறையிலே அந்த குழந்தை பேசியது, அங்கே இருந்த சிறைவாசிகள் 2 பேர், அதில் ஒருவர் தன்னை பற்றி தன்னுடைய எஜமான், அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி தன்னுடைய எஜமானிடத்துல போய் சொன்னது, இப்படியெல்லாம் சரித்திரங்கள் ஏராளம் இருக்கின்றது. அதிலும் ஒரு சரித்திரம் தான் யூசுப் ஜுலைஹாவுடைய சரித்திரம். இந்த அடிப்படையில குர்ஆனுடைய ஆரம்பமே எங்களுக்கு சொல்கின்றது, இந்த சூரா யூசுப்ல எத்தனை சரித்திரங்கள் வருகின்றதோ அது எதுவுமே கெட்டது இல்ல, அது எல்லாமே நல்லது தான், அதுல எந்த விதமான கெடுதியும் கிடையாது. அந்த ஜுலைஹாவை சிலர்கள் விபச்சாரி என்று சொல்கின்றார்கள். சொல்றவருக்கு இதனுடைய விளக்கம் புரியல, அவர்களுக்கு சிந்திக்க தெரியல. அல்லாஹ் குர்ஆனில மோசமான பெண்களுக்கு உதாரணம் சொல்கிறான். லரபல்லாஹு மஸலல் லில்லதீன கஃபரு, குஃப்ரியத்துடைய பெண்கள், மோசமான பெண்கள், நரகவாதிகளான பெண்கள் யார் அவர்கள்? லூத் அலைஹிஸ்ஸலாம், இம்ராத்த லூத்தும் வம்ராத்த நூஹ், இந்த 2 பேருடைய மனைவிமார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சென்டென்ஸ் என்ன? வகீல துகுலன் நார மஅத் தாகிலீன், நிரந்தரமாக நரகத்துக்கு என்று நாம் சித்தப்படுத்தியவர்களுடன் நீங்களும் நுழைந்து கொள்ளுங்கள். அவ்வளவு மோசமான பெண்களை சொல்ற நேரம் இவள் ஒரு விபச்சாரியாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு சொல்ல இருந்துச்சு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மோசமான விதிமுறைகளை ஏற்படுத்தி தன்வசம் ஆக்கிக் கொள்வதற்கு முயற்சி செய்த பெண் என்று அல்லாஹ்வுக்கு சொல்ல வேண்டியிருந்துச்சே, ஏன் அல்லாஹ் சொல்லல? மாற்றமாக அஹ்சனுல் கசஸ், சரித்திரங்களே மிகவும் அழகானது. சரித்திரங்கள்ல யாருக்குமே அங்க குறை கூற முடியாத சரித்திரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். இந்த அடிப்படையில கண்ணியமானவர்களே, சில சந்தர்ப்பங்கள்ல நமக்கு மத்தியில வேற்றுமைகள் வரும். அந்த நேரம் சீரான முறையில அதை நாங்க ஆராய்ச்சி செய்ய வேண்டும். சிலருக்கு சில விடயங்கள் கிடைத்திருக்க மாட்டாது. காரணம் என்ன? அவர்களுடைய சோழிகள் அதிகமாக இருக்கும், அவர்கள் புக்ஸ்கள் பார்க்கிறது குறைவாக இருக்கும், அவர்கள் அதிகமாக முத்தாலா செய்வது, ரிப்பீட் பண்றது குறைவாக இருக்கும். இரவுல அதிகம் தூங்காமல் விழித்திருந்து கிதாபுகளை பார்க்கக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அவர்கள் எப்பொழுதும் சில விடயங்கள்ல ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பார்கள். சிலர்கள் பிங்கர் டிப்ல இந்த செய்தியை எடுத்துக்கொள்ளலாம் என்று இன்டர்நெட்ல ஊடுருவார்கள். இன்டர்நெட்ல யகூதிகளும் பேசியிருக்கிறார்கள், இஸ்ராயலாத்தான ரிவாயத்தும் இருக்குது, எங்களுடைய பகைவர்களும் அதுல அரபியில புகுத்தி இருக்கின்றார்கள்.
எதை புகுத்தினார்கள், எது சரி எது கூடாது என்கிறத நாங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு அதிகமானவர்கள் அவர்களுக்கு கிதாபுகளை பிரட்டுவது கஷ்டம், பிரயாணம் போகும் பொழுது கிதாபுகளை சுமந்து கொண்டு போவது கஷ்டம். இதனால அபுனாவு கூகுளுடைய பிள்ளைகளாக ஆகிட்டாங்க. இதன் காரணமாக வேண்டிய ஒரு மசாலாவை ஒரு பிங்கர் டிப்ல எடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கிறாங்க. இதெல்லாம் கண்டிப்பான சகோதரர்களே நேரான வழியை காட்ட மாட்டாது. அது அவ்வப்பொழுது மாறக்கூடியது, அது பொய்களை புனைக்கக்கூடியது. ஆதாரம் போடுவார்கள் இன்ன கிதாப் என்று, தேடி பார்த்தா அந்த கிதாபிலே இருக்க மாட்டாது. ஆனால் வரலாறு ஆசிரியர்கள் இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தஃசீரு தபரி தான் வேர்ல்ட் நம்பர் 1, முதலாவது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தஃசீர். இப்னு கசீர் போன்ற தஃசீர்களுக்கு ஒரு முதல் உரிமை இருக்கின்றது. அதிலும் முதலிடம் வகுக்கக்கூடியது தான் தஃசீரு தபரி இமாம் இப்னு ஜரீர் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடையது. அதை போன்ற ஒரு முஅத்தமதான ஆத்தென்டிக் தஃசீர் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு ஆலிமும் தான் எவ்வளவு பெரிய அல்லாமாவாக இருந்தாலும் தான் தஃசீரு தபரிலே கூறப்படுகின்றது என்றால் அவர் அடுத்த வார்த்தையை பேச மாட்டார்கள். அந்த தபரியில இமாம் ஜரீர் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆதாரபூர்வமாக குறிப்பிடுகின்றார்கள், அந்த பெண் ஹஜரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய வசப்படுத்துவதற்கு முயற்சி செய்தாள். அவளும் ஒரு மனித படைப்பு தானே. இவர் அதிலிருந்து தப்பி ஓடினார். எத்தனையோ கதவுகள் தாழ்பா போடப்பட்டிருக்க, ஷைத்தானும் அவரை வந்து பல சூழ்ச்சிகளுக்கு உள்ளாக்கி அந்த பாவத்தில் ஈடுபடுத்த முயற்சி செய்ய, இறுதியில என்று அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற நபி மாசூமானவர், பாவத்தை விட்டும் அல்லாஹ் சுத்தப்படுத்தியவர், அவரிடத்துல கூட ஷைத்தான் தன்னுடைய வலைகளை விரிப்பான். அந்த அடிப்படையில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஓடினார்கள். ஒவ்வொரு கதவுகளும் திறந்து கொண்டது. இறுதியிலே வெளியே செல்லும் கதவிடத்திலே வந்து மாட்டிக்கொண்டார். அல்லாஹ் அவருடைய தூய்மையை பத்திரித்தனத்தை நிறைவேற்றினான். ஒரு குழந்தை பேசியது, சொன்னது, வைன்கான கமீசுஹு குத்தமின் குபிலின் ஃபஸதகத் வஹுமினல் காதிபீன். அவனுடைய இவர் அணிந்திருக்கக்கூடிய அந்த சட்டை முன்னால கிழிந்திருந்தால் அவள் உண்மை சொல்கிறார், இவன் பொய் சொல்கிறார், இவர் பொய் சொல்கிறார். அவருடைய சட்டை வைன்கான குத்தமின் துபுரின் பின்னால கிழிந்திருந்தால் இவர் உண்மை சொல்கிறார், அவர் பொய் சொல்கிறார். இப்பொழுது பரிசீலனை செய்து பார்த்தா சட்டை பின்னால்தான் கிழிக்கப்பட்டிருக்கின்றது. என்றாலும் பெண்களே, உங்களுடைய சூழ்ச்சி ரொம்ப பயங்கரமானது. இன்ன கைத குன்னாதீம், உங்களுடைய சூழ்ச்சி மிகவும் பயங்கரமானது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெண்களுடைய சூழ்ச்சியை தான் சொல்லி காட்டுறானே தவிர, அந்த சூரா யூசுப்ல இம்ராத்துல் அசீஸ் அந்த கவர்னர் உடைய பெண் மனைவி என்றானே தவிர அவளை ஃபாசிகா, ஃபாஜிரா, இல்ல நடத்தை கெட்டவள், இல்ல விபச்சாரி என்று அல்லாஹ் சொல்லல. அப்படி சொல்லாதவள் எப்படி விபச்சாரி என்று சொல்லப்படும்? இன்றைக்கு எங்கட உள்ளத்திலேயும் அந்த எண்ணங்கள் வாரது இல்லையா? நாங்க மலக்குகளா? எங்க மனைவிடத்தில் இல்லாத ஒன்று அவளிடத்தில் இருக்குமே என்று எப்பயாவது நாங்க சிந்தித்தது கிடையாதா? எப்பயாவது எங்களுக்கு அந்த எண்ணம் வந்தது கிடையாதா? வர இல்லைன்னு சொன்னா நாங்க மலக்கு தான். அதே மாதிரி அவளுக்கும் ஒரு எண்ணம் தோண்டியது. அந்த எண்ணத்தின் பேர்ல முயற்சி செய்தார். ஆனாலும் அவள் ஈடுபடல. பாவம் எழுதப்பட மாட்டாது. ஈடுபட்டால் தான் பாவம் எழுதப்படும். எப்போ முயற்சி செய்துவிட்டு அதை செய்ய கிடைக்கல, இந்த நேரம் யா அல்லாஹ் இந்த பாவத்தில இருந்து நீ என்னை பாதுகாத்தாயே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழும் பொழுது ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரயீசுல் முஃபஸ்ஸிரின் சொல்றாங்க, அவர் நிச்சயமாக கூலி கொடுக்கப்படுறார். இந்த இடத்துல இவர் பாவத்துக்காக வேண்டிய எல்லா விதமான ஏற்பாடும் செய்தார். அதற்கு தருணமும் அமைந்தது. நல்ல சந்தர்ப்பம் யாரும் பார்க்கல. திடீரென்று பாவத்தின் இடத்துல நெருங்கும் பொழுது ஒரு தடையொன்று வந்துவிட்டது. தடையின் காரணமாக பாவம் செய்ய முடியாமல் போய்விட்டது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், இவனுடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கிறான். இவன் வந்து என்ன தடுத்துட்டானே, இவன் வந்ததனால இந்த பாவத்தில் எனக்கு ஈடுபட முடியலையே, மறுவ எப்படி சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று சொல்லி யோசிக்கிறான், கவலைப்படுறான். அந்த பாவத்தை செய்ததை விட பெரும் பாவம் இவனுக்கு எழுதப்படும் என்கிறத ரயீசுல் முஃபஸ்ஸிரின் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த அடிப்படையில கண்ணியமான சகோதரர்களே, பிறகு அந்த பெண்ணுடைய தூய்மை எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை அனைவருக்கும் படிப்பினையாக ஆக்கி அவளுடைய பாவங்களை மன்னிக்கிறார். இவள் இந்த செய்த முயற்சியை அல்லாஹ் மன்னிக்கிறார், வயோதிப பெண்ணாக மாறுகிறார். இது இப்னு ஜரீர் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆத்தென்டிக் நரேஷன். இப்போ அவள் முதுமையை அடைந்து ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அன்பிலேயே உப்பை போல கரைந்து போயிட்டாள். தன்னுடைய முதுகு கூட இரண்டாக வளைந்து கூன் விழுந்து விட்டது. கண்ணுடைய பார்வை போய்விட்டது. அழகு சௌந்தரியம் அனைத்துமே கரைந்து விட்டது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைக்கிறது அரசாங்கம். அவர்கள் அதனுடைய ஜனாதிபதியாக மாறிவிடுகின்றார்கள், அரசனாக மாறிவிடுகின்றார்கள். தன்னுடைய குதிரையில வரும் பொழுது குதிரையின் ஓசையை காதில் கேட்கும் பொழுதே இதோ யூசுப் வருகிறார். பார்வை விளங்குதில்லை என்றாலும் யூசுப் வருகிறார். அங்க பக்கத்தில் இருந்தவர்கள் கேட்டார்கள், இன்னுமா யூசுஃபுடைய சிந்தனை? ஆம், அந்த சிந்தனை என்னிடத்தில் இருந்தது கொண்டே இருக்கிறது. நான் ஒரு ஹதீஸை சொல்லுறேன். நீங்க சொல்லுவாங்க சிலவங்க அண்ணா ஆதாம் லிமா ஜஹிலு, தெரியாத விஷயங்களுக்கு பகைவர்கள். நாங்க ஒன்று கேட்டில்ல, புதிதாக கேட்கும் பொழுது நாங்க பகமை பாராட்டுவோம். இது ஆதாரபூர்வமான விஷயம். ஒரு மனிதன் ஒரு தலை காதல், அதாவது சொல்ல இல்ல, ஒரு பெண்ணோ ஆணோ சொல்லல, அதே அன்புல இஷ்குல கொதித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு அதே நிலைமையில மௌத்தா போனார். இவருக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து, இவருக்கு சொர்க்கம் என்று சொல்லப்பட்டிருக்குது. இது ஆதாரபூர்வமான ஹதீஸ். அதனுடைய இபாரத் அரபு வார்த்தைகளை நான் மறந்துவிட்டேன். உங்களுக்கு நான் அதற்குரிய ஆதாரத்தை தாராளமாக தர தயாரா இருக்கிறேன். இந்த அடிப்படையில ஒரு ஹுப்போட சம்பந்தப்பட்ட அன்போட இணைந்த ஒரு சரித்திரம் தான் இந்த ரெண்டு பேருடைய சரித்திரம். அவளுடைய அன்பின் ஆழம் எந்த அளவு, அல்லாஹ் அவளை விடல்ல. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து அனுப்பினான். அந்த ஜுலைஹாவுடன் கதைத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். இவளுக்கு என்ன தேவை என்று கேளுங்க, அல்லாஹ்வுடைய கட்டளை. கேட்ட உடனே எனக்கு வாலிபம் மீண்டும் கிடைக்கணும், என்னுடைய பார்வை உங்களை பார்ப்பனும், அந்த பார்வையும் மீண்டு வரணும், நான் உங்களை திருமணம் முடிக்க வேண்டும், மூன்று தேவைகள் உங்களுக்கு கேட்கலாம் என்ற நிபந்தனையோடு கொடுக்கப்பட்டது. மூன்று தேவைகளை கேட்டால் வாலிபம் கிடைத்து விட்டது. ஹஜரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஜுலைஹாவை திருமணம் முடித்தார்கள். இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அவளுடைய பேர் ராயில், ராயில் இதுதான் அவளுடைய உண்மையான பேர். ஜுலைஹா என்ற பேர் அது அவருடைய லக்கப், ஒரு நிக் நேம் உண்டு, ஒரு சிறப்பு பேர் உண்டு கொடுக்கப்பட்டிருந்தது. பிறகு அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். அவருடைய அன்புக்கு நிகராக வேற யாருடைய அன்பும் இல்ல. அந்த அன்பை போல இந்த திருமண ஜோடிக்கு ஆக்கு என்று துவா கேட்கறதுல எந்த தவறும் இல்லை என்கிறத நாங்க மறந்துவிடக் கூடாது. எனவே நான் ஏன் சொல்கின்றேன் என்றால், கரிபான சகோதரர்களே, சில விடயங்கள் எங்களுக்கு அறிமுகம் இல்லாமல் இருக்கும். நாங்க மற்றவங்க சொல்றதை கேட்டு மற்றவங்க சில நேரம் அவர்கள் ப்ரொமினன்ட் ஒரேட்டர்ஸாக இருப்பாங்க, ரொம்ப ஃபேமஸா இருப்பாங்க. இவங்க சொல்லிட்டாங்களே என்று நாங்க தேட மாட்டோம். அதனுடைய ஆதாரங்களை நாங்க பாக்குறது இல்ல, கேட்டதெல்லாம் சொல்றது. கஃபா பில் மர்இ இஸ்மன் ஐ யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதன் கேட்கிறதெல்லாம் பேசுறது அவர் பாவி என்கிறதுக்கு போதுமானது. பாவி என்கிறதுக்கு வேற எந்த எவிடன்ஸும் தேவையில்ல. அவர் பாவி என்கிறதுக்கு அவர் கேட்கிறதெல்லாம் பேசுறது போதும். அதால கேட்கிறதெல்லாம் பேசவும் கூடாது. இதனால என்ன நடக்கும்? சமூகத்துல ஒற்றுமை சீர்குலைந்து விடும். வலா தனாஸஉ, அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் செய்யாதீர்கள், பிணைந்து கொள்ளாதீர்கள். எப்ப வாக்குவாதம் செய்வீர்களோ ஃபதஃப்ஷலு, தோல்வி அடைந்து விடுவீர்கள். வத்ததஹப ரீஹுக்கும், உங்களுடைய வாடை என்றால் பலம் இல்லாமல் போய்விடும், உங்கள்கிட்ட இருந்து பலம் இல்லாமல் போயிடும், பலஹீனம் உங்களை தட்டிவிடும், அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் போயிடும். தத்ஹப ரீஹுக்கும் என்ற அந்த வாடைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய விளக்கம் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கின்றார்கள், உங்களுடைய பலஹீனம் உண்டாகி பலம் இல்லாமல் போய்விடும், அல்லாஹ்வுடைய உதவி எடுக்கப்பட்டுவிடும். இதனால் உங்களுக்கு மத்தியில சில சின்ன சின்ன விடயங்கள், அதனை பற்றிய சீரான அறிவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தான் இருக்கின்றது. எனவே உங்களுக்கு வேற்றுமை ஏற்பட்டால், சந்தேகம் ஏற்பட்டால் அதனை அல்லாஹ்விடமே திருப்பி விடுங்க. நீங்க அதுல பேச போகாதீங்க. உங்களுடைய அறிவு ஓர் அளவுக்கு தான் போகும், அதுக்கு அங்கால நீங்க போக போனா பைத்தியக்காரர் ஆகிடுவீங்க. எனவே சகோதரர்களே, இதே விடயத்தை தான் அந்த ஹாமுதுருக்கும் நாங்கள் சொன்னோம். இந்த அடிப்படையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஹாபாக்கள் மத்தியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைத்தான். அந்த நேரம் எந்த அளவுக்கு அவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை சீர்குலைந்திருந்தது. வெறுமனே ஒரு பொண்டுல இருந்து தண்ணி குடிக்குது ஒட்டகம், அந்த பொண்டுல அடுத்த வீட்டுக்காரனுடைய ஒட்டகம் வந்து தண்ணி குடிச்சா வருடக்கணக்கில் யுத்தம் செஞ்சு கொண்டிருந்தாங்க. ஹஜரத் ரசூலுல்லாஹ் வந்ததே அவர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கு. ரசூலுல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்குள்ள பிளவு ஏற்படவே முடியாது, அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்குள்ள பிளவு ஏற்படவே முடியாது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நோக்கமே பிரிந்து கிடக்கக்கூடியவர்களை ஒற்றுமைப்படுத்துறது தான். அந்த ஒற்றுமைக்காக ஹஜரத் ரசூலுல்லாஹ் எவ்வளவு அடிபட்டார்கள், துரத்தப்பட்டார்கள், மக்காவில இருந்து விரட்டப்படுகின்றார்கள். சகோதரர்களே, மீண்டும் இந்த மக்காவுக்கு நான் வரக்கூடாதா என்ற எண்ணம் அவருடைய உள்ளத்துல நீண்ட காலம் இருந்தது. எப்போ மக்கா வெற்றி பெறப்பட்டதோ அந்த நேரம் சஹாபாக்கள், மதீனத்து மக்கள் பேசிக்கொள்ள ஆரம்பித்தார்கள், கான்குவெஸ்ட் ஆஃப் மக்கா ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்து விட்டது, மக்கா வெற்றி அவர்களுக்கு கிடைத்து விட்டது. இதன் பின்னால மதீனாவுக்கு வரமாட்டார்கள், கவலைப்பட்டார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உள்ளங்களை உடைக்க விரும்பல்ல. சொன்னார்கள், என்னுடைய ஜனாசா கூட மக்காவுக்கு செல்ல மாட்டாது என்ற அடிப்படையில இன்றும் காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றது மதீனாவுல. சொன்னார்கள், இந்த நவ முஸ்லிம்களும் மக்கத்து மக்களும் ஒட்டகங்கள், சிவப்பு ஒட்டகங்கள், குதிரைகள், கனிமத்தினுடைய பொருட்கள், பூட்டி, இவைகளை எடுத்துக்கொண்டு ஒரு பாதையில போனா மதீனத்து மக்களாகிய நீங்க வெறும் கையில வேறொரு பாதையில போனா நான் உங்களுக்கு பின்னால தான் வருவேன் என்றார்கள். சகோதரர்களே, இதுதான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிளவு ஏற்படுத்தாமல் வித்திட்ட முறைகள், விதிமுறைகள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கலீஃபாவாக ஆக்க வேண்டும் என்று சகீஃபா பனு சாயிதாவுடைய இடத்திலே நடக்கின்றது, பைஅத் அக்ரிமெண்ட் நடக்கின்றது. அந்த நேரம் சில மதீனத்து சஹாபாக்கள் இல்ல, நம்மிடத்தான் அந்த பொறுப்புதாரி வர வேண்டும் என்று விரும்பினார்கள். சிலர்கள் சொன்னார்கள், மின்னா அமீருன் வ மின்கும் அமீர், எங்கள்ல இருந்து ஒரு பொறுப்புதாரி, உங்கள்ல இருந்து ஒரு பொறுப்புதாரி வரட்டும். கருத்துகள் கூறப்பட்டது. ரெண்டு பேர் ஆகியிருந்தால் அங்கு ஒரு நாளும் ஒற்றுமை ஏற்பட மாட்டாது. ரெண்டு பேர் ஆகியிருந்தால் ஒற்றுமை உண்டாகுமா? இடை பல தெய்வங்களை நாங்க ஏற்றுக்கொண்டா என்ன நடக்கும்? லவ்கான ஆலிஹத்தன் லஃபஸததா. ரெண்டு தெய்வம் இருந்தாலே அனைத்துமே ஃபாசிதாயிடும். அந்த தெய்வம் சொல்லுவார், இந்த மலையை இங்க தான் வைக்கணும், இந்த அருப்பலையில இருக்கக்கூடிய சில கற்களை அங்க முல்கம்பல்ல கொண்டு தான் வைக்கணும் என்று சொன்னா அவர் சொல்லுவார், இல்ல இல்ல தங்கொல்லையில வைப்போம் என்று சொல்லி பெரிய பிரச்சனை வந்துடும். கனிவான சகோதரர்களே, இதே மாதிரி எங்கெல்லாம் பிரச்சனை காரணமாக இருக்கின்றதோ அவைகளை நிவர்த்தி செய்வதற்கு தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அதில் ஒரு சஹாபி இருந்தாரு, சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர்களுடைய வஃபாத்தின் விஷயத்துல பல டிஸ்பியூட்ஸ், டிசென்ஷன்ஸ் இருக்கின்றது, கருத்து வேற்றுமைகள் இருக்கின்றது. என்றாலும் கூட ஒரு ரிவாயத்துல வருகின்றது, அவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பையத் செய்ய மறுத்து விட்டார்கள். எல்லோரும் ஒன்று பட்டு விட்டார்கள். மெஜாரிட்டி இவர் தான் ரசூலுல்லாஹ்வுடைய கலீஃபா, ரசூலுல்லாஹ் இருக்கும் பொழுதே இவர் தான் தொழுவிக்கிறதுக்கு உரிமை பெற்றார். ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும் பொழுது ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 17 வக்துகளை தொழுவித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஸல்லாவுல நின்று தொழுவிக்கிறதுக்கு உரிய அந்த தரம் இவருக்கு இருக்குது என்றால் இவர் தான் நிச்சயமாக எங்களுக்கு ஹலீஃபா என்கிறத எல்லோரும் ஏற்றுக்கொள்ள பொழுது அவர் மறுத்தார். இறுதியில குழப்பம் ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டிய ஒரு ரிவாயத்தில் வருது, அவரை கொலை கூட செய்யப்பட்டது. கனிவான சகோதரர்களே, இதனால சமூகத்துல பிரச்சனை வரக்கூடாது. அது அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், கொலையை விட கடினமானது தான் குழப்பம் என்கிறது. கொலை செய்யறது ரொம்ப லேசானது, அதற்காக வேண்டி நாங்க யாரும் கொலை செஞ்சு போடுவோம் அப்படி இல்ல. மாற்றமாக கனிவான சகோதரர்களை, ஒற்றுமையை வளர்க்க வேண்டும். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகின்றார்கள். சொன்னதை போல பல வருடக்கணக்காக யுத்தம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஃபார் ட்ரிவியல் காசஸ், அற்ப சொற்ப விடயங்களுக்காக வேண்டி இவர்கள் யுத்தம் செய்கிறார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் இக்குந்தும் அதாஅன் நரகத்தினுடைய விளிம்புல இருந்தீங்க, இப்ப விழுவங்க என்ற ஒரு தருணத்துல இருந்தீங்க, பகைவர்களாக இருந்தீங்க. ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், அல்லாஹ் இந்த இஸ்லாம் என்ற நியமத்தை கொண்டு, இஸ்லாத்துல பிளவு இல்ல, இஸ்லாம் தான் மனிதனை ஈடேற்றப்படுத்தக்கூடியது. ஃபஅஸ்பஹ்தும் பிநிஅமதிஹி இஹ்வானா, இந்த நிஅமத், இந்த பவுண்டி என்ன, அது இஸ்லாத்தினுடைய நிஅமத். இதனை கொண்டு தான் நீங்கள் சகோதரர்களாக ஆயினீங்க. அப்படியே கொண்ட சகோதர வாஞ்சி உருவாகக்கூடிய இஸ்லாத்துக்குள்ள எங்களுக்கு மத்தியில பிளவு ஏற்பட முடியுமா? அதனால் எதையும் நாங்கள் செவிமடுப்போம், அவர்களுக்கு நல்ல முறையில அதற்குரிய விளக்கங்களை கொடுப்போம். ஏற்றுக்கொள்கிறார்களா? நிச்சயமாக நாம் ஏற்றுக்கொள்வோம். பிரிந்து போகிறார்களா? இல்லை, உங்களுடைய கருத்தோட நீங்களும் எங்களுடைய சகோதரர்கள் தான், நாமும் உங்களுக்கும் மத்தியில எந்த பிளவும் கிடையாது. பிளவு ஏற்பட்டால் நிச்சயமாக மற்றவர்கள் உங்களை தாக்குவார்கள். வஹியுடைய பரக்கத் உங்களுக்கு மத்தியிலிருந்து எடுக்கப்பட்டு போயிடும். இன்றைக்கு வஹியுடைய பரக்கத் எடுக்கப்பட்டிருக்கிறத நல்லா காண்கிறோம். அதில் ஒன்று தான் சீரான குர்ஆன் ஹதீஸுடைய விளக்கம் நமக்கு கிடையாது. இது வஹியுடைய பரக்கத் எடுக்கப்பட்டதுக்கு அடையாளம். இரண்டாவது விடயம், எந்த நிறுவனங்களை நாங்க பொறுப்பெடுத்து செய்கின்றோமோ அதுல குர்ஆனையும் ஹதீஸையும் உட்புகுத்த முடியாமல் இருக்கின்றோம். வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹ் ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன். யார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கியதை வைத்து தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள் காஃபிர்கள், லாலிம்கள், ஃபாசிக்கள், அநியாயக்காரர்கள், பாவிகள் என்றெல்லாம் குர்ஆன் உடைய ஆயத் சொல்கின்றது. இது வஹியுடைய பரக்கத் எடுக்கப்பட்டதுக்கு அடையாளம். வீட்டுல சுன்னத்துடைய வாழ்க்கை கிடையாது, குடும்பத்துல ஒற்றுமை கிடையாது, உறவுகளுக்கு மத்தியில காலா காலமாக பிரிவு, இவைகள் எல்லாம் வஹியுடைய பரக்கத் எடுக்கப்பட்டதற்கு அடையாளம். எது சீரானதாக இருக்கிறதோ அதுல மக்கள் ஒன்று கூடியிருக்கும் பொழுது பிளவை உண்டு படுத்தப்படக்கூடிய அனைத்துமே வஹியுடைய பரக்கத் எடுக்கப்பட்டதுக்கு அடையாளம். சொன்னாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஹுரிமத் பரக்கத்துல் வஹி, நீங்க இப்படி ஒருவருக்கு ஒருவர் சண்டை போட்டா வேற்றுமை அடைந்தா வஹியுடைய பரக்கத் இல்லாம போயிட்டும். வலா ததுகுலு ஹத்தா வலா ததுகுலுல் ஜன்னத ஹத்தா துமினு, நீங்க ஈமான் கொள்ளும் வரைக்கும் சொர்க்கம் நுழைய முடியாது. ஈமான் கொள்ளும் வரைக்கும் சொர்க்கம் நுழைய முடியாது. வலா துமினு ஹத்தா தஹாபு, உங்களுக்கு மத்தியில் அந்யோன்ய உறவு, பாசம், முஹப்பத் உண்டாகும் வரைக்கும் நீங்கள் மூமின்களாக முடியாது. ஈமான் இல்லாமல் சொர்க்கம் நுழைய முடியாது. உங்களுக்கு மத்தியில அந்யோன்ய உறவு, பாசம், சகோதர வாஞ்சை இல்லாமல் ஈமான் கொள்ள முடியாது.
அவலா துல்லுக்கும் அலா ஷைஇன் இதா ஃபஅல்துமூஹு தகல்துமுல் ஜன்னா. நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை அறிவித்து தரவா, அதை நீங்க செஞ்சா சொர்க்கத்துக்கு போவீங்க. அது என்ன? யாரையும் பார்த்து மார்க்கண்ணால பார்க்காதீங்க, யாரையும் இழிவான உள்ளத்துல பார்க்காதீங்க. அஃஷு ஸலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில சலாத்தை பரப்புங்க. பாசம், சகோதர வாஞ்ச, இஸ்லாமிய அந்த பிரகாசம் வாழும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த இஸ்லாத்துடைய பிரகாசம் இல்லாம போறதுக்கு காரணம் என்ன? ஏதோ ஒரு கருத்தை சொல்லிவிட்டார் என்பதற்காக வேண்டி நாம் அவரை ஒரு பகைவரை போல பார்க்கிறது இல்ல. அது உண்மை பொய் எதுவென்ற நாம் தேடி பார்க்க வேண்டும். அவருக்கு அதனை எத்தி வைக்க வேண்டும். அவர் ஏற்றுக்கொண்டால் மாஷால்லா சந்தோஷம், ஏற்றுக்கொள்ளலையா நாங்கள் இன்னும் உங்களை அழைப்போமே தவிர உங்களை நாங்கள் பிரிக்க மாட்டோம். ஏன்? நீங்க எங்களோட சகோதரர், நீங்களும் கலிமாவை தான் உரைத்தீர்கள், நாங்களும் உங்க கலிமாவை தான் உரைக்கிறோம். நீங்களும் சுன்னாவை தான் பின்பற்றுகிறீர்கள், நாங்களும் சுன்னாவை தான் பின்பற்றுகிறோம். இதுல அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான் என்று அல்லாஹ்விடத்துல நாங்கள் விடக்கூடியவர்களாக மாற வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, இந்த அடிப்படையில ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக வாழ்க்கையிலும் எத்தனையோ பேரை மன்னித்திருக்கின்றார்கள். சில குழப்பங்கள் வரும் பொழுது சிலருக்கு அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி சில முடிவுகளை எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இன்று எங்களுக்கு அப்படியெல்லாம் முடிவு மனோ இச்சை பிரகாரம் எடுக்க முடியாது. எது குர்ஆனோ எது ஹதீஸோ அதைத்தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் முன்வைக்க வேண்டும். அந்த காலத்துல பெண்மணிகள் கூட குர்ஆனையே தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ்வுடைய செய்திகளையே தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டார்கள். பரீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய அடிமை பெண்மணி, அழகு சௌந்தரியம் நிறைந்தவர்கள் பரீரா. முகீஸ் என்ற சஹாபியுடன் தான் குடும்ப வாழ்க்கை நடத்தினார். திருமணம் முடிச்சிருந்தார். ஆனால் அந்த முகீஸ் நிறத்தில் குறைந்தவர், அழகற்றவர். இப்போ பரீராவை ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உரிமையிட்டு விட்டார்கள், விடுதலை கொடுத்து விட்டார்கள். ஸ்லேவாக இருந்தவர்களை அவர்கள் உரிமையிட்டு விட்டார்கள். உரிமை விட்டதன் பின்னால் இவள் சுதந்திர பெண்ணாக மாறிவிடுகிறாள். இப்போ திருமண பந்தம் முறிந்து விடுகின்றது. அந்த அடிப்படையில அவளுக்கு விருப்பம் கொடுக்கப்படுது, வேண்டிய கணவரை திருமணம் முடிக்கலாம். ஆனால் முகீஸ் பரீராவுடைய அன்புல மூழ்கி இருந்தார். வீதி வீதியில் கவிதை படித்துக் கொண்டு அலைந்து திரிந்தார். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் இடத்துல போயிட்டு சொன்னார், முகீஸ பாருங்க யா ரசூலல்லாஹ், பரீராவுல சொக்கி போயிட்டார், அவள் இவரிடம் வேண்டாம் என்று சொல்கிறார், இவர் அவளை வேண்டும் என்கிறார்.
இத போல சம்பவங்கள் எவ்வளவு நடந்திருக்கின்றது சகோதரர்களே. ஆனா அந்த சம்பவத்தை கூட அல்லாஹ் குர்ஆன்ல அஹ்சனுல் கஸஸ் என்று சொல்லல, மாற்றமாக ஆக அழகிய சரித்திரங்கள்ல பலது யூசுப் சூரா யூசுப்ல இருக்குது. அதுல ஒன்று இந்த ரெண்டு பேருடைய சம்பவம் என்று சொல்றதோடு இந்த பரீரா இடத்துல ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் போய் முகீஸுக்காக வேண்டி பேசினாங்க. பரீரா, நீங்க தொடர்ந்தும் முகீஸோட வாழலாமே. பரீரா கேட்டது என்ன? யா ரசூலுல்லாஹ், இது உங்களுடைய கட்டளையா அல்லது நீங்க எனக்கு இக்தியார் ஒரு ஆப்ஷன் தாரீங்களா? இது அல்லாஹ்வுடைய உங்களுடைய கட்டளையா நான் இவரை திருமணம் முடிக்க வேண்டும் அல்லது சட்டமா என்று சொல்லி கேட்டார்கள். கட்டளையா இருந்தா தானே சட்டமா இருக்கும். எனவே இல்ல, இது என்னுடைய புறத்துல இருந்த ஒரு ரிக்வெஸ்ட் தான், வெறுமனே ஒரு வேண்டுகோள் என்று சொல்ல அவங்க சொன்னாங்க, யார சொல்லா, இது அல்லாஹ்வும் சொல்லல, உங்களுடைய கட்டளை இல்லைண்டா எனக்கு பாவம் ஏற்படாது, நான் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இத மாதிரி தான் கண்ணியமான சகோதரர்களே, எந்த ஒன்றும் அல்லாஹ்வுடைய கட்டளை, ரசூலுடைய முறை, சஹாபாக்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய சரித்திரங்களை வைத்தே தான் குர்ஆன் எங்களுக்கு அனைத்து விடயங்களை முன்வைத்திருக்கின்றது. அவர்கள் இல்லாமல் குர்ஆன் இல்ல. அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபுல இருந்து குல் அஊது பிரப்பின் நாஸ் வரைக்கும் அந்த அருமை சஹாபாக்களுடைய பெயர்களை தான் உச்சரிக்குது. அதனுடைய தஃசீர்களையும் சபபுன் நுசூல்களையும் நாங்க பார்த்தோம்டா இதோட யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது விளங்கும். எனவே இந்த அடிப்படையில என்னுடைய ஹுத்பாவின் தலையங்கம், நாம் நமக்கு மத்தியில ஒற்றுமையை வளர்ப்போம், எல்லோரையும் அணைத்துக் கொள்வோம், சகோதர வாஞ்சியுடன் எங்களுடைய துனியாவின் வாழ்க்கையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு விருப்பமான முறையில வாழுவோம். இந்த உலகத்திலிருந்து போகும் பொழுது அல் முஸ்லிமூன இஹ்வானி, என்னுடைய சகோதரர்கள் முஸ்லிம்கள் தான் என்று கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமையில அந்த பாசத்தை வளர்ப்போம். மற்றவர்களுடைய கருத்துகளையும் செவிமடுப்போம், அவர்களுக்கும் உரிமைகளை கொடுப்போம், அவர்களையும் நாங்கள் மதிப்போம். நாம் அனைவருமே எதையும் பிரித்து கொண்டு சந்தோஷமாக வாழ்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அடிப்படையில எங்களுடைய வாழ்க்கையை குர்ஆன் ஹதீஸ் பிரகாரம் அமைத்துக் கொள்வதற்கு.